ஸோ இந்த மாதிரி நீங்கள் சொல்லக்கூடாது. என் தலைவர் பற்றி எனக்கு பிடிக்கல. நம்ம தலைவர் மேலே, நம்ம பாரதிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மேலே நம்ம எல்லாருக்கும் ரொம்ப என்ன சொல்கிற ட்ரஸ்ட் இருக்குது, ரொம்ப ஃபெய்த் இருக்குது. கண்டிப்பாக if not today then tomorrow. Mother's Day நல்வாழ்த்துக்கள். என்னோட முதல் முதல் மதர்ஸ் டே இன்னைக்கு. அண்ட் அதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி முடிஞ்சது. அப்புறம் நான் உடனே ஃப்ளைட் கேட்ச் பண்ணி என் ஊர், என் வீட்டில் போக போகிறேன், சென்னை போக போகிறேன். ஆக்சுவலி இங்கே வந்ததுக்கு மெயின் காரணம் ஏன்னா நம்ம பிஜேபி பாரதிய ஜனதா கட்சி தான் ஓன்லி ஒரே ஒரு தான் மட்டும் கட்சி. இந்த மாதிரி எல்லாம் காரியகர்த்தாக்காக ஃபேமிலி பாண்டிங் ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நிகழ்ச்சி ஆர்கனைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த கிரிக்கெட் ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் ஆல் பிளேயர்ஸ், ஆல் டீம்ஸ் என்னோட நல்வாழ்த்துக்கள்.
பிஜேபியினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு பாருங்க.
நம்ம மைசூர் டைகர், மைசூர் சிங்கம் annamalai அவர்கள் என்டர் பண்ணுறதுக்கு அப்புறம் என் கட்சி ரொம்ப நல்லா ப்ரோக்ரஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அண்ட் அதை பார்த்து நான் ரொம்ப சூப்பராக ஹாப்பி இருக்கேன். அண்ட் அதுக்காக தான் நீங்கள் பாருங்கள், எங்கவும் நீங்கள் போகிறீங்க, bjp பற்றி தான் கேள்விப்பட்டது.
மைசூர் சிங்கம் வந்து கர்நாடகாவில் போய் ஒன்றும் பண்ண முடியலையே.
எப்போவுமே இது என்ன சொல்கிற, எப்போ அவங்க ஃபோக்கஸ் தமிழ்நாடுல கூட இருக்குது. And he is doing his best, எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சொல்லக்கூடாது. என் தலைவர் பற்றி எனக்கு பிடிக்கல.
இல்ல, கர்நாடகாவில் போய் இவ்வளோ பிரச்சாரம் பண்ணி பிஎம் அவ்வளோ தூரம் வந்தும் இப்போ பிஜேபி ஒன்றும் வரல அப்படின்றது எப்படி பார்க்குறீங்க?
நோ ப்ராப்ளம், அடுத்த வாட்டி கண்டிப்பாக. ஏன்னா நம்ம நீங்கள் தான் பாருங்கள், எல்லாம் காரியகர்த்தா எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ we have அந்த ஃபெய்த் இருக்குது நம்ம பார்ட்டியில், நம்ம தலைவர் மேலே, நம்ம பாரதிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மேலே நம்ம எல்லாருக்கும் ரொம்ப என்ன சொல்கிற ட்ரஸ்ட் இருக்குது, ரொம்ப ஃபெய்த் இருக்குது. கண்டிப்பாக if not today then tomorrow.
South ஸ்டேட்ஸ் பொறுத்த வரைக்கும் கர்நாடகா மட்டும்தான் பிஜேபி இருந்துச்சு.
நன்றி. போதும் போதும்.
இப்போ கர்நாடகாவும் பிஜேபி இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி parliament election?
If not today then tomorrow. Okay, நன்றி.